யாழ்ப்பாணம் கரம்பொன் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் வவுனியா பூந்தோட்டத்தை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் பூமணி அவர்கள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற நாகமுத்து வைத்திலிங்கம் தம்பதியினரின் அன்பு மகனும் காலம் சென்ற சீனித்தம்பி ஆறுமுகம் அவர்களின் பாசமிகு துணைவியாரும் காலம் சென்ற தனபாக்கிய லட்சுமி மற்றும் மகேந்திரநாதன் வரதலட்சுமி ஆகியோரின் பாசமிகு தாயாரும் காலம் சென்ற சோமசுந்தரம் மங்களம் ஆகியோரின் அன்பு மாமியாரும் காலம் சென்ற சுமதி யமுனா யோகானந்தன் சுகுணா குமாரசாமி புஷ்பநாதன் ரஞ்சிதா ஜெகதீஸ்வரன் உதயகுமார் தவகலா சபேசன் பாலாஜி டிஸ்னா வைதேகி கருணாகரன் துவாரகா கணேஷ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் விமர்சன் சுதர்சன் கயானி யதுசா தனோஜன் துபிகா டயானி டெனிகா ஹரிசன் டஜிதா டஜீனன் ஜீனு கிருத்திக்ஷன் லக்ஷன்யா அதிதி ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.